வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, நடந்து முடிந்த pgtrb ரிசல்ட் வந்து வெகு சீக்கிரத்தில் வெளியாக போகுது. அதுக்கு முன்னாடி நமக்கு யார் யாருக்கு இடஒதுக்கீடு, என்னென்ன இடஒதுக்கீடு, எவ்வளோ பேருக்கு சீட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவ்வப்போது நம்ம பதிவு பண்ணிட்டு வரோம். அந்த வகையில் வந்து பார்த்தோன்னா secondary grade teachers for eight percent, அதாவது ஆல்ரெடி இடைநிலை ஆசிரியர்களாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு pgtrb இடஒதுக்கீடு இருக்குது. இப்போ ஷோ பண்ணுறோம் பாருங்கள், இதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. அதில் ஜென்ரல் டெல்லில் மொத்தம் இருபத்தி நாலு வேக்கண்ட்டு. அது சப்ஜெக்ட் வைஸாக தமிழ் ரெண்டு, இங்கிலீஷ் மூணு, மேத்தமேட்டிக்ஸ் மூணு, இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த சப்ஜெக்ட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. ஜென்ரல் டென் உமனில் பத்து வேக்கண்ட்டு. அது பாருங்கள் என்னென்ன சப்ஜெக்ட்டுன்னு சொல்லி பிரித்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஜென்ரல் டெல்லில் தமிழ் மீடியத்துக்கு ஒரு நாலு சீட்டு, பிசி பிசின்னு சொல்லும்போது ஒரு பத்தொம்போது சீட்டு, பிசி உமனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது சீட்டு, பிசி தமிழ் மீடியம் ஒரு மூணு சீட்டு, எம்பிசி டிஎன்சி இது பார்த்தோன்னா ஒரு பதினாறு சீட்டு, எம்பிசி டிஎன்சி உமன் இது வந்து பார்த்தோன்னா ஒரு ஏழு சீட்டு, எம்பிசி டிஎன்சி தமிழ் மீடியம் ஒரு சீட்டு. அடுத்து எஸ்சி எஸ்சின்னு சொல்லும்போது ஒரு எட்டு ஒன்பது வேக்கண்ட்டு, எஸ்சி உமனில் நாலு வேக்கண்ட்டு. டோட்டலி வந்து பார்த்தோன்னா சப்ஜெக்ட் வைஸாக பதினாலு சப்ஜெக்ட்டுக்கு வந்து exam நடந்தது இல்லையா? ஸோ தமிழுக்கு பதிமூணு, இங்கிலீஷுக்கு பதினஞ்சு, மேக்ஸுக்கு பதினாலு, ஃபிசிக்ஸுக்கு பதினஞ்சு, கெமிஸ்ட்ரிக்கு பதினொன்று, பாட்னிக்கு எட்டு, ஜுவாலஜிக்கு ஏழு, ஹிஸ்ட்ரிக்கு ரெண்டு, ஜாகிரஃபிக்கு ஜீரோ, எக்கனாமிக்ஸுக்கு ஒன்பது, காமர்ஸுக்கு எட்டு, பொலிட்டிக்கல் சயின்ஸு ஜீரோ, அடுத்து சிஎஸ்ஸுக்கு ரெண்டு, உடற்கல்வி இயக்குனர் நாலு. மொத்தம் நூற்றி ஆறு சீட்டுகள் வந்து பார்த்தோன்னா செகண்ட் கிரேடில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அந்த எட்டு சதவீத இடஒதுக்கீடு வந்து கிடைக்க போகுது நண்பர்களே. இது இவங்களுக்கான ரிசர்வேஷன் இடஒதுக்கீடு, சரிங்களா? இந்த சீட்டு வந்து வேறு யாரும் போட்டி போட முடியாது, முழுக்க முழுக்க இவர்களுக்கு மட்டுமே என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போ ஓரளவுக்கு வந்து அந்த செகண்ட் கிரேடாக வந்து ஒர்க் பண்ணுறவங்க ஈஸியாக வந்து உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாக இருக்கிறது. அதுதான் நண்பர்களே இப்போ நம்ம ஷோ பண்ணிகிட்ருக்கோம். நண்பர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது மாதிரி trb அப்டேட்டு நிறைய வந்து வரப்போகுது. அதால் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்படுத்தி கொள்ள முடியும் என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் சில தினங்களில் ஃபைனல் ஆன்சர் கீ வரப்போகுது. அதுக்கப்புறம் ரிசல்ட் வந்து விட போகிறாங்க. நீங்களும் தயாராக இருப்பீங்க அப்படின்ற மாதிரி நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.